இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சிக்கு முன்னாடி பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் நதிநீர் பிரச்சனை வந்த பொழுது ஹரியானாவினுடைய அரசை டிஸ்மிஸ் பண்ணாங்க. நதிநீர் பிரச்சனை தீர்வு பிரச்சனை வந்த பொழுது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தன்னைத்தானே சேர்மனாக போட்டுக்கிட்டாங்க. அந்த இரண்டு மாநிலத்தினுடைய நதிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு சேர்மனாக போட்டுக்கிட்டாங்க. ஹரியானா அப்போஸ் பண்ணாங்க. அதை எப்படி பிரதம மந்திரி சேர்மனாக வர முடியும் என்பதற்காக இந்திரா காந்தி அவங்க கவர்மெண்ட்டே டிஸ்மிஸ் பண்ணாங்க. இது கால வரலாறு. ஆனால் இன்றைக்கி அது பாசிபிளான்னு நீங்கள் சொல்லுங்கள். நாம் வந்து ஒரு பக்கம் ஜனநாயகத்தை பேணி காக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். மத்திய அரசு நம்முடைய எல்லையை மீறக்கூடாது என்பதிலே மோடி ஐயா 10 ஆண்டு காலமாக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. 356 என்பது எங்கேயுமே பயன்படுத்தலை. நீங்கள் பார்க்குறீங்க, எங்கேயுமே பயன்படுத்தாத ஒரு அரசு நம்முடைய அரசு. ஆனால் இங்கு இருக்கக்கூடியவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசியல் பேசக்கூடிய திமுகவோ காங்கிரஸோ நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு காங்கிரஸ் யார் பேச்சையும் கேட்கல, சொல்கிற பேச்சே கேட்கல அப்படின்னா என்ன தீர்வு? இந்திரா காந்தி அம்மையாரை போல ஒரு எல்லையை தாண்டி போகிறதா அது தீர்வா? அது தீர்வு எடுத்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? இந்த காங்கிரஸ் கட்சியும் திமுக என்ன சொல்லுவாங்க, ஜனநாயகத்தை கொல்றாங்கன்னு இவங்களே கிளம்பி வருவாங்க. இல்லை சட்டத்துக்குட்பட்டு இந்த பிரச்சனையை அணுகலான்னா அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி விதண்டாவாதமாக பேசுகிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு சரித்திரமும் சொல்லியிருக்காங்க. நான் பஞ்சாப் ஹரியானா ஒரு சரித்திரத்தையும் சொல்லியிருக்கேன், எப்படி இருந்திருக்குன்னு எமர்ஜென்சிக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸும் திமுகவும் இவ்வளோ பேசக்கூடியவர்கள் இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, இவ்வளோ பேசுகிறாங்க. சித்தராமையா அவங்ககிட்ட போய் பேசுறதுக்கு என்னன்னா பிரச்சனை? சரி, நாங்கள் சொல்லி அவர் கேட்கல, அது ரெண்டாவது ஆர்கியூமெண்ட்டுங்க. நீங்கள் சொன்னீங்களா? இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் திமுக எல்லாம் ஒன்றா சேர்ந்து கர்நாடகா போய் பெங்களூரில் சித்தராமையா அவர்களை சந்திச்சிங்களா? அதுவும் கிடையாது. நீங்கள் சந்தித்து பேசுனீங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பேசினதை அவர் ஏற்கலை ஏற்கவில்லை என்பது இரண்டாவது பிரச்சனை. அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு மாநிலம் தழுவி ஆர்ப்பாட்டம் எல்லாம் சேர்ந்து பண்ணணுமா? நாங்களும் வர்றோம், கட்சியெல்லாம் தாண்டி உங்களோட ஜாயின் பண்ணுறோம், சேர்ந்து நிற்போம். ஆனால் நீங்கள் பேசிக் வேலையை செய்யாமல் கண்ணை மூடிக்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சதி நடக்குது, மத்திய அரசு வந்து கண்டுக்காமல் இருக்குன்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஏற்புடையதுங்கண்ணா? இந்தியாவில் எல்லா மாநிலத்துக்கும் பிரச்சனை இருக்குது. கர்நாடகா, கோவா, மகதாயி பிரச்சனை இருக்குது. எல்லா மாநிலத்துக்கும் நதிநீர் பிரச்சனை இருக்குது. ஆனால் சுமூகமாக பேசி பேசி தீர்த்துக்கிறாங்க. கிருஷ்ணா வாட்டர் பிரச்சனை இருக்குது, கோதாவரி பிரச்சனை இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் இங்கே மட்டும்தான் இதை அரசியலாக்கி குளிர்காய்த்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் தொடர்ந்து இன்னைக்கு அரசியல் பண்ணுறாங்க. அதனால தான் நம்முடைய தலைவர்கள் எல்லாருமே கட்சி தொண்டர்களோடு பேசி முடிவெடுத்திருக்கிறாங்க. அதனால் விவசாய சங்கத்துக்கு நாங்கள் பண்ணுற அப்பீல், அவங்களுக்கு தெரியும் அரசியலமைப்பு சட்டம், அதே நேரத்தில் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்கின்ற அவங்களுக்கு எங்களுடைய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றோம். காரணம், இது பொது பிரச்சனை.